மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இது சரியாக ஏற்பட்ட இடம் என்பது ரஷ்யாவின் பெட்ரோபாலோஸ்கி கம்சியில் இருந்து சுமார் 119 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கம்சட்கா என்ற தீபகற்ப பகுதியில் தான் அங்கு மையம் கொண்டு ஏற்பட்டிருக்கிறது. 8.8 என்ற ரிக்டர் அளவில் இது பதிவாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் அதே கம்சட்கா பகுதியில் ஏற்பட்ட சுனாமி அலை என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. குறிப்பிட்டு ஒரு 15 அடி உயரம் வரை கடல் அலைகள் ராட்சத அலைகளாக எழும்பி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து உலக அளவில் பல்வேறு நாடுகள் மத்தியில் ஒரு பெரிய பதற்றமான சூழல் தான் காணப்படுகிறது. இதன் காரணமாக பசிபிக் பிராந்தியம் ஒட்டிருக்கூடிய பல்வேறு கடற்கரை ஒட்டிய நாடுகளுக்கு எச்சரிக்கை, சுனாமி எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடுகள் பகுதியை பொறுத்தவரையில் ரஷ்யாவை தொடர்ந்து ஜப்பான், பசிபிக் கடலை ஒட்டிருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை பகுதிக்கும் சுனாமி எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜப்பானில் இருக்கக்கூடிய ஹொக்கைடோவிலிருந்து கியூஷு கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை முழுவதுமாக சுனாமி அலை தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அலாஸ்காவின் தொலைதூர அலூடியான் என்ற தீவுகள், அந்த தீவிலும் பாதிப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹவாய், குவாம், ஈக்குவடார் உள்ளிட்ட பகுதிகளிலும் சுனாமி தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.